Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு சகோதரி வந்து தனியாக இந்த இங்கே பாருங்கள், அவங்க வந்து நல்லா வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளாக விரிஞ்சு அப்படி இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க வந்து வாடுற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. ஆனாலும் விதைகள் உருவாக ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு ஒன் மந்த் இப்படியே தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விதைகள் நல்லா அப்படியே ஹெல்த்தியான விதைகள் வரும். நம்ம வந்து அதை சாப்பிட்றதுக்கு கூட பயன்படுத்திக்கலாம். இதை வந்து தனியாக ஒரு ஷார்ட்ஸில் போடுங்க இவளோட அழகுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இவ ஒன்றே ஒன்று தான் பூத்தா, தன்னால் முளைச்சது தான். நம்ம விதையெல்லாம் போடலை, பட் அங்கங்கே போட்டு விடலாம் போல் அந்த மாதிரி எனக்கும் தோண ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா தனியாக நிமிர்ந்த அப்படி நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வைங்கிற மாதிரி இருக்கிறா. இப்போ அதோட ஆயுள் காலம் முடிய போகுதுங்கிறதுனால இந்த மாதிரி விரிஞ்சது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூட ஆரம்பிச்சிருச்சு. இங்க பாருங்களேன், சுற்றிலும் ஏதோ அந்த மாதிரி வருது, அதை போட்டு அப்படியே அமுக்கி எடுக்குது. ஓகே, சொன்னதுனால போட்டுட்டேன். ஓகே, பாய்.